அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சனி ராகுவுடன் இணைந்து ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறாருங்க சனி பகவான். ரூண ரோக சத்ரு ஸ்தானாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் திகழக்கூடியவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாகவும் ராசிக்கு சகாயமற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் அவர் கோல்சார விதியின் அடிப்படையில் மிக நிறைந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் சனி பகவான் ரோகாதிபதியாக பார்க்கப்படுகிறார், சப்தமாதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது அவர் இந்த வேளையில் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் வலம் வந்தாலும் கூட வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏழில் தான் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஏழில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகுவுடன் இணைந்து ராகு பயணிக்கக்கூடிய அதே திசையில் ஆறாம் இடத்தை நோக்கி பயணிக்க போகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பி ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவானினுடைய வக்ரம் என்பது சிம்மராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ராகு அஷ்டமத்தில் இருந்து முழுமையாக விலகி சப்தமத்தில் நுழைந்தது மட்டுமல்லாது யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது ராகுவிற்கு நட்பு கிரகமாகவும் சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து பல வருடங்களுக்கு பிறகு ஒரே திசையில் சனி மற்றும் ராகு இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் யோகஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதால் நிறைந்த தனலாபத்தையும் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை சனி பகவான் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் அவர் அதீத நன்மைகளை தரக்கூடிய மூன்று ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் ஆறாம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் என்பது அற்புதமான யோக வாய்ப்புகளும் திடீரென பல்வேறு வகையான நல்ல சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக சந்திக்க முடியும். இனி பண மலையில் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி சனியுடன் இணைந்து ராகுவும் யோகஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் உயர்வையும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகும். நிரந்தர வேலை வாய்ப்பு, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை, வருமான உயர்வு போன்ற அனைத்துமே நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி நிறைவாக வரக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர் தான் சனி பகவான். அவர் மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் தன்னுடைய ஆற்றலை அதீதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஏழரை சனி, ஜென்ம சனி போன்ற பாதிப்புகள் இல்லை. திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் அஷ்டம சனியின் ஆதிக்கம் முழுமையாக துவங்காத இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை சனி பகவானினுடைய வக்ரம் என்பது திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான புதிய சந்தர்ப்பங்கள், புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய கிளை திறத்தல், தொழிலை விரிவுபடுத்துதல், கலைத்துறை ரீதியான படைகளில் உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தல் மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தகர்த்தெறிதல், புதிதாக இந்த தருணத்தில் இனி பணமழை என்று சொல்லக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைய போகிறது என்பதை சனி ராகு இணைந்து ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்விலே மிகப்பெரிய அளவிலான திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சுக்கிரனுக்கு நிகராக மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சியை கொடுப்பதாக இருந்தாலும் சரி, வீழ்ச்சியை கொடுப்பதாக இருந்தாலும் அதீத ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிக அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை ராகுவுடன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த வேளையில் கிடைக்கிறது. மோட்சக்காரகரான கேது ஜென்மத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் செவ்வாயும் இணைந்திருக்கிறார். செவ்வாய் மற்றும் கேது இணைந்து சனியை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரிப்பதால் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை உண்டு. அது மட்டுமல்லாது குரு பகவானை போன்று சனி பகவானுக்கும் சிறப்பு பார்வை உண்டு. அந்த வகையில் சனி பகவான் இந்த வேளையில் ஜென்ம ராசி ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனி பகவானினுடைய பார்வை ஜென்ம ராசியில் பதியக்கூடிய இந்த வேலை என்பது நீடித்த உடல்நல ஆரோக்கியம் நிறைவாக கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. உடல்நல ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொல்லைகள் சிரமங்கள் உறுதியாகவே விலகும். உடல் நலத்தில் பரிபூரண சுகம் கிடைப்பதோடு எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை மங்களகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் சனி பகவான் ஜென்மராசியை பார்ப்பதால் இந்த வேளையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. குறிப்பாக ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வையை ஜென்மராசியின் மீது பதிக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம், நல்ல நிச்சயிக்கப்பட்ட வரன் கிடைத்த திருமணம், காதல் திருமணம் போன்ற எதிர்பார்ப்புகள் உறுதியாகவே பூர்த்தியாகுவதற்கான சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியால் நிறைவாக கிடைக்க போகிறது. பத்தாம் பார்வையாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்க்கிறார். எனவே நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைவாக உண்டு. தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மேற்கொள்ள முடியும். தொழிலை விரிவுபடுத்துதல், சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் என பல நன்மை நிறைந்த காரியங்களை சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். தொழில் ரீதியாக சனி பகவானினுடைய பார்வை சுகஸ்தானத்தின் மீது பதிவதால் இந்த தருணத்துல மகிழ்ச்சியுடன் தொழில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதோடு எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது.
அதோடு மட்டுமல்லாது மூன்றாம் பார்வையாக மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. சகாயஸ்தான பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது பதிவதும் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்துமே விலகி மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பல வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடும். இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் பெரிய அளவில் தடை, தாமதம் என்று இருந்த பல நிகழ்வுகளை மாற்றி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் அன்னதான உதவியாவது சிறிதாவது செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.